ஏழை எளிய மக்களை பாதிக்கும் வகையில் அத்தியாவசிய பொருட்கள் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த தவறிய stalin மாடல் திமுக அரசை கண்டித்து எனது அறிவுறுத்தலின்படி தென் சென்னை தெற்கு மற்றும் கிழக்கு மாவட்ட AIADMK சார்பில் போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் போராட்டத்தை தலைமையேற்ற கழக மகளிர் அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரி திருமதி ப. வளர்மதி அவர்கள் முன்னிலை வகித்த மாவட்ட கழகச் செயலாளர் அன்பு சகோதரர் திரு வேளச்சேரி எம் கே அசோக் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் கைது செய்துள்ள stalin மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். காவல்துறையிடம் உரிய அனுமதியை பெற்ற பிறகு மேடை அமைத்த பிற்பாடு இடத்தை காவல்துறை மாற்றச் சொல்ல அதற்கும் ஒப்புக்கொண்டு இடத்தை மாற்றி AIADMK நடத்திய மக்களுக்கான ஒரு போராட்டத்தை அராஜக போக்குடன் எதற்கு ஒடுக்க வேண்டும்? எதிர்க்கட்சிகளோ மக்கள் அமைப்புகளோ போராடவே கூடாது என முழுவதுமாக ஒடுக்கக்கூடிய ஒரு அரசை பாசிச மாடல் அரசு என்று சொல்லலாம். வேறென்ன சொல்வது? வெற்று விளம்பரங்களாலும் எதிர்க்குரலை ஒடுக்குவதாலும் தங்கள் ஆட்சி மீதான மாய பிம்பத்தை தக்க வைக்க திமுக நினைத்தால் அந்த எண்ணம் கானல் நீராய் போவதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காட்டும். மக்கள் எண்ணமே எதிர்க்கட்சியின் குரல். அதை ஒடுக்கும் ஆணவ அரசின் கொட்டத்தை மக்கள் நிச்சயம் அடக்குவார்கள். இது உறுதி.